இயேசுபிரான் தன்னுடைய போதனையில் ஒரு விவசாயிக்கு ஏற்படும் அத்தனை அனுபவங்களையும் மிக அழகாக சொல்லி இருப்பதை பைபிளில் படித்து நான் பரவசப்பட்டிருக்கின்றேன். விவசாயத்திற்கு மட்டுமல்ல, போட்டியும் பொறாமையும் போராட்டமும் பொய்களும் நிறைந்த அரசியல் வாழ்க்கைக்கும் இயேசுபிரான் அவர்கள் விவசாயம் பற்றி கூறிய உவமை கதைகள் எனக்கு மிகவும் பயனுடையதாக இருந்தன. அதிலிருந்து ஒரு சில உவமை கதைகள் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இயேசு பெருமான் முதலில் ஒரு விவசாயி விதை விதைப்பில் இருந்து தனது பாடத்தை தொடங்குகிறார். ஒரு விவசாயி விதைகளை தூவுகின்றார். சில விதைகள் பாதை ஓரமாக விழுகின்றன. பறவைகள் வந்து அவற்றை கொத்தி தின்கின்றன. வேறு சில விதைகள் மண் அதிகமாக இல்லாத பாறை நிலத்தில் விழுகின்றன. அவை முளைத்தாலும் மண் ஆழமாக இல்லாதால் அவற்றால் வேர் பிடிக்க முடிவதில்லை. எனவே அந்த செடிகள் வெயிலில் வாடி வதங்கி விடுகின்றன. இன்னும் சில விதைகள் முட்செடிகளும் நடுவே விழுகின்றன. அவைகள் முளைக்கும் போது முட்செடிகள் அவற்றை நெருக்கி வளரவிடாமல் தடுக்கின்றன. கடைசியில் பல விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்து விளைச்சல் தருகின்றன. அவற்றில் சில 100 மடங்காகவும், வேறு சில 60 மடங்காகவும், மற்றும் சில 30 மடங்களாகவும் பலன் தருகின்றன என்று விதைப்பதின் வித்தையை இயேசு சொல்லித் தந்திருக்கின்றார். விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை, விதைகள் முளைக்கின்றன. அவை எப்படி முளைத்து வளர்கின்றன என்பது விவசாயிக்கு தெரியாது. அவை தாமாக முளைத்து பயன் தருகின்றன. அதை விதைத்தவன் அறுவடை செய்கின்றான் என்று சொல்வார்கள். மேலும் அவர் ஒரு கதையை சொல்கிறார். ஒரு விவசாயி நல்ல விதையை விதைக்கிறார். அவர் வயலில் இருந்து வீடு திரும்பிய பின் அவருடைய எதிரி வந்து வயல்வெளியிலே களை விதையை விதைக்கின்றார். களைகள் முளைப்பதைக் கண்டு விவசாய தொழிலாளர்கள் அந்த களைகளை அகற்றும் என்று கேட்கிறார்கள். அப்போது விவசாயி சொல்கிறார், இப்போது களைகளை அகற்றினால் சிறிது காலம் பயிரும் களையும் சேர்ந்து வளரட்டும். களைகளை நாம் அடையாளம் கண்டு பிடுங்கும் நேரம் வந்தவுடன் களைகளை அகற்றி விடலாம் என்று அந்த விவசாயி பதிலளித்தார். அக்காலத்தில் விவசாயத்தில் எல்லோருமே ஈடுபட்டிருந்த காலகட்டத்தில் அவர்கள் அன்றாடம் சந்திக்கும் அனுபவங்களை வைத்து இயேசுபிரான் எத்தனை அருமையான ஞானத்தை அவர்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார் என்று பாருங்கள். இயேசு பெருமான் கூறிய இந்த கதைகள் அனைத்தும் விவசாயத்தை சொல்லித் தருவதோடு நமக்கு மிகப்பெரிய அரசியல் பாடங்களையும் சொல்லித் தந்துள்ளன.
எவ்வளவோ நம்பிக்கையோடு அரசியல் களத்தில் மக்கள் பணிகளை ஆற்றுகிறோம். ஐம்பெரும் மக்கள் நல்ல விளைச்சலை தரும் விதைகளைப் போல தங்களுக்கும் நாட்டுக்கும் பயனுடையவர்களாக வாழ்ந்து தொண்டு என்னும் விதையை விதைத்த நமக்கு மன நிறைவை தருகின்றார்கள். எதையும் தங்களுடைய சுயநலத்திற்காகவும் பல்வேறு ஆசாபாசங்களுக்காகவும் பயன்படுத்த நினைப்பவர்கள் கடைசியில் பாதையிலும் பாறையிலும் விழுந்த விதைகளாக மிதிபட்டும் கரியும் போய்விடுவார்கள். நம்முடைய தூய மனத்தோடு கடமைகளை செய்யும் போது வெற்றி என்னும் விளைச்சல் எப்படி வருகிறது என்பதை நாம் அறியும் முன்னே மகத்தான வெற்றிகளை கடவுள் நமக்கு தந்து விடுகிறார். கடமையை செய்வோம், விளைச்சலை இறைவன் பார்த்துக் கொள்வார். மூன்றாவதாக கொண்ட கொள்கைக்காகவும் ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளுக்காகவும் நல்ல விதைகளாய் மண்ணில் விழுந்து நாம் மக்கள் பயன்பட நற்பயிர்களால் முளைத்து வரும் வேளையில் நம்மிடையே களைகளும் சேர்ந்து முளைத்து நம்மையே அழித்து ஒழிக்கும் நோக்கத்தோடு சிலரால் வளர்க்கப்படுகின்றன. காலம் வரும் வரை காத்திருந்து உரிய நேரத்தில் பயிரது களை எதென்று அடையாளம் கண்டுபிடித்து அந்த களைகளை அகற்ற வேண்டும். அதுவரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இந்த உவமைகள், பைபிளில் உள்ள பாடங்கள் அரசியல் நீதியாகும். இந்த பாடங்கள் நமக்கு எவ்வளவு படிப்பினை கடந்த ஆண்டுகளில் கற்று தந்திருக்கின்றன என்பதை இந்நேரம் எல்லோரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் கருதுகின்றேன்.